சரவண பெருமாள், ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதாவது சாராயம் குடிச்சு செத்து போகிறான், அவனுக்கு 10 லட்சம். இது பேச்சு பொருள் தான். குடிப்பது தவறு, செய்த பாவ காரியங்களாக எடுத்தாலும் ஒரு அநீதி நடந்திருக்கிறது. 10 லட்சம் கொடுத்தா ஏன் அரசு கொடுத்துச்சு? எல்லார்ட்ட கேள்வி என்னன்னா, கொந்தளிப்பாக பேசப்படுகிறது போது கொதித்து வருகின்றதில் ஏதோ போட்டு அப்படியே அமுத்துற மாதிரி எரியறதை பிடுங்கிட்டா ஏதோ ஒரு பழமொழி சொன்னாங்க அதை. அப்போ அது பிரச்சனைகளை மடக்க பார்க்குறாங்க. செந்தில்குமார் என்ன சொல்கிறார், நாங்கள் வறுமையிலால் வாடுகிறோமே, எங்களுக்கு ஒரு இறந்து போனால் கொடுக்கலாமே ஒரு நியாயமாக இருக்குது. 181வது வாக்கில் மேனிஃபெஸ்டோவில் அரசு சொல்லுது. கடந்த முறை இதே பகுதி நேர ஆசிரியர்கள் அதிமுகவின் எடப்பாடி தலைமையில் ஆட்சி நடந்த போது போராடும் போது ஸ்டாலின் ஸ்பாட்டில் போய் பேசினார், நான் வந்தால் உங்களை கொண்டு. அப்போ சொன்னது ஒன்று, செய்கிறது ஒன்று. இயலாமை, மரணங்கள், என்ன நடக்குது அரசாங்கம்?
அனைவருக்கும் மாலை வணக்கம். Jaya Plus News குடும்பத்தினருக்கும் நெறியாளர் உங்களுக்கும் சக கருத்துரையாளர்களுக்கும் டெக்னீஷியன்களுக்கும் நம்மளை இங்கே அழைத்து வந்த சாரதிகளுக்கும் பணிவான மாலை வணக்கங்களை தெரிவித்துக்கொண்டு உலக தமிழ் நெஞ்சங்களுக்கு என்னோட பொன்னான கருத்துக்களை தமிழ் கடவுள் முருகனுடைய திருவடியிலிருந்து தெரிவிக்கிறேன். அனைவருக்கும் நவராத்திரி தின தொடக்க தின வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் காந்தி ஜெயந்தி, லால் பகதூர் சாஸ்திரி, வீர லால் பகதூர் சாஸ்திரின்னு தான் சொல்லணும். ஏன்னா அமெரிக்காவினுடைய கூக்குரலுக்கு எதிர்குரல் எடுத்து தைரியமாக 5.5 அடி மனிதனாக வீர புதல்வனாக விளங்கியவர் லால் பகதூர் சாஸ்திரி. ஸோ ஆகையினால இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரியான ஒரு அரசியல் தலைவர் இந்த தேசத்தில் வந்து ரொம்ப பணிவான ஒரு அரசியல் தலைவரை நம்ம பார்த்ததும் கிடையாது. நான் கேள்விப்பட்ட வரைக்கும், நான் உணர்ந்த வரைக்கும், அவரை பற்றி படித்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இவர்களெல்லாம் வந்து அரசியலுக்கே லாயக்கற்றவர்கள். இன்றைக்கி ஆட்சியாளர்கள் விடியல் அரசுன்னு சொல்லிட்டு பல பொய்களை சொல்லிக்கொண்டு, இப்போ நீங்கள் ஒரு குறிப்பிட்டு சொன்னீங்க, இந்த பணி நிரந்தரம் இல்லாத பகுதி நேர ஆசிரியர்களுக்கு அந்த எடப்பாடி தலைமையில் ஆட்சியில் நடக்கும்போது அந்த ஆர்ப்பாட்டத்தில் இப்போது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சென்று வாக்குறுதி அளித்ததாக சொன்னார்.
ஆமாம், ஸ்டாலின் போனார்.
இந்த மாதிரியெல்லாம் வந்து அவர் செயல்படவே இல்லை லால் பகதூர் சாஸ்திரி. ஆனந்த் ஆரம்பிக்கும் போது அமைதியாக அவர் பிரதம மந்திரின்ற லெவல்லே போய் பேசவே இல்லை, யாருக்கும் தெரியாது பிரதம மந்திரின்னு. இன்னைக்கு வந்து தம்டம் அடிச்சுக்கிட்டு தன்னை வந்து இப்போ ஐயா கூட சொன்னார், உலகத்திலே என்னமோ தலை சிறந்த தமிழகமாக இப்போ திகழ்கிறது இந்த 4 ஆண்டு கால 3.5 ஆண்டு கால ஆட்சியில், 4 ஆண்டு கால ஆட்சியில் அப்படின்னு சொல்லி ஒரு பொய் பரப்புரை செய்து கொண்டு இங்கே ஃபோர்டை வந்து என்னமோ இவங்க தான் கையெழுத்து போட்டு கூட்டிகிட்டு வரா மாதிரியும், ஏற்கனவே வரேன்னு சொன்ன ஃபோர்டை வந்து இவங்க தான் கையெழுத்து போட்டு கூட்டிகிட்டு வர மாதிரி அவங்களும் வந்து ஒரு ஸ்டடி பண்ணிட்டு தான் இருக்காங்க. தமிழகத்தில் என்ன மாதிரி நிலவரம் இருக்குது, ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் வந்து என்ன மாதிரி நிலவரம் இருக்குது, இவங்க போய் இன்வெஸ்டர் ஜிம்மில் வந்து அந்த குளோபல் இன்வெஸ்டர் மீட்டில் யார் யாரெல்லாம் கூப்பிட்டாங்களோ தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது, நிலவரங்கள் என்ன, இப்போ வந்து இந்த கள்ளக்குறிச்சி நிலவரங்கள், இதெல்லாம் அவங்க வந்து உன்னிப்பாக கவனிச்சிட்டு தான் இருக்காங்க. இதனால் எங்களுக்கு வந்து ஃபோர்டில் வந்து அவங்க என்ன அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இன்றைக்கி மறுபடியும் ஃபோர்டை இங்கே கொண்டு வந்தால் எங்களுக்கு மேன் பவர் கிடைக்குமா, இல்லை 11 மணிக்கு மேலே அந்த மேன் பவர் வந்து டாஸ்மாக்கை நோக்கி ஓடிடுவாங்களா அப்படின்ற இந்த மாதிரியான சிந்தனைக்கெல்லாம் வந்துட்டாங்க. இன்றைக்கி குளோபல் லெவலில் இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸே இன்றைக்கி இந்த தமிழகத்தில் இங்கே நடக்கக்கூடிய மேன் பவர் இஷ்யூ டாஸ்மாக்னால நீங்கள் சொன்னீங்க 45,000 50,000 கோடி ரூபாய் வருமானம் வருகிறது என்று.
46,000 கோடி
ஸோ இதில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, சமக்ரகா சர்வ சிக்ஷா அபியான் 2019 ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கு முன்பாக இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்காக 2014 வந்து முதல் முறையாக வந்து மத்திய அரசு, நான் இங்கே வந்து ஒரு லிஸ்ட்டு வச்சுருக்கேன். ஒரு பிரபல ஊடகத்தில் ஒவ்வொரு ஆண்டு காலம் 2011லேருந்து 22 வரைக்கும் என்னென்னலாம் இந்த தேசிய கல்வித்துறைக்காக மத்திய அரசாங்கம் எவ்வளோ பட்ஜெட்டை அலோகேட் பண்ணுறாங்க, வருஷ வருஷம் எவ்வளோ இம்ப்ரூவ் ஆகுது அப்படின்றது ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, communication linked interface for cultivating knowledge CLICK அப்படின்ற ஒரு ஸ்கீம் சொல்கிறாங்க. அதற்கு வர்ச்சுவல் கிளாஸஸுக்காக வந்து 100 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த 100 கோடி ரூபாய் எங்கே போச்சு? ஒவ்வொரு மாநிலத்துக்கும் 100 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. அந்த 100 கோடி ரூபாய் எங்கே போச்சு? இதில் இன்னொரு இடத்தையும் நான் கோடிட்டு காண்பிக்க விரும்புகிறேன். நீட்டை வேண்டாம்னு சொன்ன இந்த விடியா அரசு, ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய அரசு என்ன பண்ணாங்கன்னா, நீட்டு கோச்சிங்காக 10 பேரை 20 பேரை ஒவ்வொரு அரசாங்க பள்ளிகளும் மாநகராட்சி பள்ளிகளும் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து நாங்கள் 100 கோடி ரூபாய் ஒதுக்கி அவங்கள பயிற்சி கொடுப்போம்னு சொன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா? எல்லா ஊடகத்துலேயும் வந்தது. இதற்கான தேர்வுகள் நடத்தப்படுது. நான் தனிப்பட்ட முறையில் ஒரு இடத்துல ஒரு பள்ளியில் ஒரு மாணவிக்கு ரெக்கமெண்டேஷனே கொடுத்துருந்தேன், சரிங்களா? ஆகையினால அந்த பள்ளியில் மட்டும் 20 பேரை தேர்ந்தெடுத்தாங்க சார், அந்த பள்ளி மாணவி சொன்னாங்க. ஆகையினால இந்த 100 கோடி ரூபாய் எந்த பணத்துலேருந்து எடுத்தாங்க, அந்த பணம் எங்கே போச்சு? ஆனால் இடையில இப்போ என்னாச்சு, நீட்டே வேண்டாம் அப்படின்னு சொல்லி கையெழுத்து இயக்கம்லாம் நடத்தி அதற்கு மிகப்பெரிய அட்வர்டைஸ்மெண்ட் பல ஊடகங்களில் வந்து இடைவேளையில் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுக்கு இடையில வந்து அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் பண்ணாங்க. எல்லாருமே பார்த்துருக்கோம், நான் பார்த்துருக்கேன். ஆகையினால இந்த கையெழுத்து இயக்கம் பெரிய அளவில் பெரிய பேனரு, பலூனு, இதுக்கான செலவெல்லாம் என்ன ஆச்சு? நீட்டுக்காக நீங்கள் வந்து கையெழுத்து இயக்கம் நடத்தீங்கன்னா அதுக்கு எவ்வளோ கோடி ரூபாய் செலவு பண்ணீங்க? இப்போ ஐயா சொன்னாங்க 30 கோடி ரூபாய் இந்த கார் ரேஸுக்கு. இந்த மாதிரியான நீங்கள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து செலவு பண்ணிக்கிட்டே போயிட்டே இருக்கீங்க.
இப்போ நீங்கள் ஒரு இது கமிட்டி அமைச்சிங்க, பேனா அமைக்கணுன்றதுக்காக அது ஒரு கமிட்டி. அந்த கமிட்டிக்கு எவ்வளோ செலவு பண்ணீங்க?
88 இல்லை, கமிட்டியில் மொத்த திட்டம் 88 கோடி.
எழுதாத பேனாக்கு
88 எழுதாத பேனாவுக்கு 88 கோடி போட்டாங்க.
அது வேற,
அந்த கமிட்டியில் உட்கார்ந்துருக்கும் சம்பளம் 6 மாதம் ஒரு வருஷம் சம்பளம்.
அது தனி.
நாங்கள் அனலைஸ் பண்ணோம், அது பண்ணோம், இது பண்ணோம், ஆராய்ச்சி பண்ணால் கடலுக்கு அடியில் வைக்க முடியுமா, மீன்கள் பாதிக்கப்படுமா அப்படின்றதெல்லாம் வந்து அனலைஸ் பண்ண அப்படியே அந்த ரிப்போர்ட்டை கொடுக்கறதுக்காக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8 மாசமோ ஏதோ சம்பளத்தை கொடுத்துருக்காங்க. இப்போ தொடர்ந்து இது மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது நூற்றாண்டு விழா, கலைஞர் ஐயா அவருடைய நூற்றாண்டு விழான்னு கொண்டாடினாங்க, அதுக்கு எவ்வளோ செலவு பண்ணீங்க? இதெல்லாம் நீங்கள் வந்து நாங்கள் வந்து ஒரு சில ஊடகங்களில் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு சில விவாத மேடைகளில் இவர்களுக்கு ஆதரவாக பேசக்கூடிய இந்த அரசாங்கம் மட்டும்தான் இந்தியாவிலே உலகத்திலே என்னமோ வெள்ளை அறிக்கை விட்ட மாதிரியும் ஒரு சில நிகழ்வுகளில் அப்படின்றதெல்லாம் பரப்புரை பண்ணிட்டாங்க. இந்த பட்ஜெட்டு சம்மந்தமாக வெள்ளை அறிக்கை விட்டாங்களாம். என்ன வெள்ளை அறிக்கை விட்டாங்க? அதில் என்ன வெறும் ஒயிட் பேப்பரை காமிச்சாங்க, அந்த தான் வெள்ளை அறிக்கைன்றாங்களா? அதான் என்ன எனக்கு ஒன்றும் புரியல.
இல்லை, ஒரு சின்ன கேள்வி என்னென்னா, இந்த அரசாங்கத்தில் வகைப்படுத்தும் போது வாக்குறுதிகள் அனைத்தும் முறைமைப்படுத்தப்படவில்லை. மாதம் மாதம் நாங்கள் வந்து ரீடிங் எடுப்போம்னு சொன்னாங்க. அது 181வது வாக்குறுதியில் இந்த பாதிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கான விவகாரம். அதே சமயம் செந்தில் பாலாஜியை இன்றைக்கு அவர்கள் புகழாரம் இமயமலைக்கு மேல் தாண்டுகின்றது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கரூரிலே பேசுகின்ற இதே ஸ்டாலின் உடனே உள்ளே பிடித்து வைப்போம் என்று சொன்னார்கள். நடக்கவில்லை. கொடநாடுடைய கொலை கேஸில் நாங்கள் உண்மையில் நடவடிக்கை எடுக்க போறானோம், நடக்கவில்லை. அதே போன்று திரு கருணாநிதி இருக்கிற போது இது என்ன சங்கர மடமா என்று கேட்டார். அதுவும் இப்பொழுது என்ன மடம் என்ற கேள்வி வருகின்றது. எல்லாமே FDI 125 billion அமெரிக்க டாலர் வந்துவிட்டதாக அறிவிப்பு செய்தார். உண்மையிலே வந்தது வெறும் 2.5 பில்லியன், 21,000 கோடி. எங்களிடத்தில் தரவு இருக்கின்றது. எல்லாமே இடகூடமாக இருக்கிறது. எல்லாமே என்ன சொல்ல போறேன்,
அதாவது அதுதாங்க ஐயா, இப்போ இந்த கலைஞர்னோட நூற்றாண்டு வளைவு, அந்த பஸ் ஸ்டாண்டு பேர் வைக்கிறது, நூற்றாண்டு இதுன்னு கொண்டாடுறது. இப்போ இந்த அவர் சம்மந்தமாக காயின் ரிலீஸ் பண்ணாங்க. இதுக்கெல்லாம் செலவு எவ்வளோ ஆச்சு, எந்த பணத்துலேருந்து எடுத்தாங்க? அது இல்லாமல் குறிப்பாக ஒரு விஷயத்த சொல்லி, அரசு பணம் அது
எல்லாம் அரசு பணம் தானே.
மக்கள் பணம்,
இல்லை, நீங்கள் சொன்னீங்களே இந்த 50,000 கோடி ரூபாய் டாஸ்மாக்ல இருந்து வருது அப்படின்னு.
ஆமாம்,
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபாய் ஒரு ஒரு பாட்டிலுக்கு வாங்கின்னு இருந்த இடத்துல இருந்து இப்போ இன்னைக்கு லேட்டஸ்டாக தகவல் என்ன, ஒவ்வொரு பாட்டிலுக்கும் 20 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க.
அப்படியா?
ஆமாம், இதான் உண்மை. நீங்கள் வேணால் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
இப்போ ஐயா அவர்கள் தானே ஆயத்தீர்வு டாஸ்மாக் வந்திருக்கிறாரு. ஐயா அவர்கள் தானே எலக்ட்ரிசிட்டி மினிஸ்டர் ஆயிருக்காரு செந்தில் பாலாஜி.
அதுக்கு ரிவார்டு
அதுதான் இப்போ அவர் வந்துட்டார்
ஆ,
ரிவார்டு.
இல்லையா, இப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஐயா வந்து இன்னும் ஒரு 20 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குவார். ஒரு பாட்டிலுக்கு 50 ரூபா வாங்குவாங்க. இந்த 10 ரூபாயோ 20 ரூபாயோ ஏதோ வாங்குறாங்க இல்லையா, இப்போ வாங்கிட்டு இருக்க இந்த 20 ரூபாய்க்கு அதெல்லாம் எங்கே போகுது?
கரூர் தந்தச்சு.
நீங்கள் அப்படியாவது நீங்கள் வந்து அந்த இதெல்லாம் இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா நிறைய இடத்துல வந்து இந்த இம்போர்ட்டட் ப்ராடக்ட்ஸுக்கு வந்து educational cess, secondary higher secondary education cess எல்லாம் எடுத்துட்டாங்க மத்திய அரசாங்கம். இதெல்லாம் வந்து செஸ்ஸை வந்து ஒரு குறையாக சொன்னாங்க, மத்திய அரசாங்கம் சூறையாடுகிறது செஸ்ன்ற பேரில் அப்படின்னு.
ஸோ இந்த மாதிரியான பொய்கள் எல்லாம் பரப்பி கொண்டு அதெல்லாம் வந்து என்னன்னா, நான் என்ன கேட்குறேன்னா, இன்னைக்கு 20 ரூபா பாட்டில் வாங்குறீங்க, ஒரு 10 ரூபா உங்க பாக்கெட் போகுது, அந்த மீதி 10 ரூபாய் எங்க போகுது நீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
அதுக்கு என்ன வெள்ளை அறிக்கையாக கொடுக்க முடியும்?
ஐயா வெள்ளை அறிக்கை கொடுக்க வேணாம். நான் என்ன கேட்கிறேன், இவர் தானே சொன்னாரு இன்னைக்கு வந்து இல்ல என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த செந்தில் பாலாஜி விடுவிக்க பிறகு அது பெரிய லெவல்ல கொண்டாடுறாங்க.
வெள்ளை அறிக்கை ஃபினான்ஸ் கமிஷனுக்கு வெள்ளை. இப்போ நீங்கள் கேட்கணும் வெள்ளை அறிக்கை குடியான்னு.
இவர் என்னமோ
எமர்ஜென்சியை விட பெரும் கொடுமைகள் நடந்திருக்கிறதா என்கின்றார்.
ஆமா
இத்தனை மன வலிமையை எங்கிருந்து கிடைத்தது என் தோழா தம்பி செந்தில் பாலாஜி என்கின்றார்.
ஆமா ஆமா, இந்த மாதிரியான
என்ன நடக்குது?
இவர்கள் தான் சொன்ன
கொடுமை வந்து எந்த சிறையிலனா சோமாலியா அது போன்ற நாடுகள்ல கூட நடக்காது அப்படின்றத நான் வந்து கேள்விப்பட்டேன்.
என்ன நடக்குது அப்பா நாட்டில்? சரி, சரணபெருமாள், கருணையோடு ஒரு கருத்தை நமக்கு சொல்லுங்க. பாயிண்ட் பேச நேரம் இல்லை.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 40,000 கோடி ரூபாய் பட்ஜெட்டு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிட்டையர் ஆகி போகிற டீச்சர்ஸ் வேக்கன்சி அல்லாமல் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 14,000 டீச்சர்ஸ் வந்து தேவைப்படுற வேக்கன்சி அப்படியே இருக்கு, வேக்கன்சி இருக்கு.
ஆமாம், எல்லா துறையிலுமே வேக்கன்சி இருக்கு. தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்
இன்னைக்கு ஒரே ஒரு மட்டும் சொல்றேன், சின்னம்மா அவர்கள் வந்து தெளிவாக இந்த தமிழகம் வந்து இன்னைக்கு வந்து நான் வந்து காஷ்மீர் போயிட்டு வந்திருக்கேன். காஷ்மீர் அருமையா இருக்கு. இன்னும் வந்து 15 வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா காஷ்மீர் தமிழகத்தினுடைய இடத்தை பிடித்து விடும்.
அருமையா இருக்கு.
உண்மையிலே சொல்றேன், இதே நிலைமை நீடித்தால், நான் வந்து பொய் சொல்லலை, இன்னைக்கு அந்த கள நிலவரம் இதான்.
அண்ணா எனக்கு யா
மக்கள் வந்து ரொம்ப இதுவா இருக்காங்க, ரொம்ப சுமூகமா இருக்கு. நான் வந்து கிட்டத்தட்ட வந்து கடுமையான இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கேன், ரொம்ப சுமூகமா போயிட்டு வந்திருக்கேன்.
இப்போ இந்த ஆசிரியர்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
ஆனா இன்னைக்கு தமிழகத்துல வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அகதிகள் அப்படின்னு சொன்னாங்க பாத்தீங்கன்னா சின்னம்மா அவர்கள், அந்த போக்கு தான் தமிழகத்திலேயே வந்து தமிழ் மக்களை வந்து அகதிகளாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த அரசாங்கத்தால நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது.
ஆமா, இல்ல அவர்கள் சசிகலா அம்மா சொன்ன சரிதானே? 400 ரூபா சம்பளத்துக்கு வேலை பார்த்துட்டு கடைசியில் பால் வாங்குவதற்கும் டீ வாங்குறதுக்கும் காஃபி வாங்குறதுக்கும் கையேந்த வேண்டிய நிலைமையில தானே இருக்கு.
அதை தான் சொல்றேன் உங்களுக்கு, கையேந்த வேண்டிய நிலைமைக்கு வந்தாச்சு.
அப்ப அகதி தானே?
அதுதான் கரெக்டா சொன்னாரு நம்மளுடைய
நிச்சயமா.
ஏ கல்வி கண்ணை கல்வி
டிடிஎஸ் ரவி அவர்கள், உண்மையை சொன்னாரு. அந்த வாசம் மட்டும் எனக்கு இது இல்லைன்னா அதை குடிச்சு அந்த 27 லட்சத்தை வீட்டுக்கு வாங்கி கொடுத்து நான் வந்து நிம்மதியாக போய் சேர்ந்துருப்பேன் அப்படின்னு.
இல்லை, இதை நமக்கு இல்லை இல்லை சரபெருமாள் ஒரு நிமிஷம் இருங்க.
ஆகையினால இன்னைக்கு வந்து
நான் சொல்றது ரொம்ப சீரியஸ்.
இல்ல இது விளையாட்டுக்காக நான் சொல்ல, இது வந்து ஒரு பக்கம் வந்து சோ ஐயாவனோட காமெடியாக இருக்கலாம், ஆனால் இது வந்து இது காமெடியான இடத்தில் தென்னாலிராமன் போல வந்து கருத்தை எடுத்து கூறுவதான் நீங்க டிடிஎஸ் ரவி அவர்கள் எடுத்து வைத்திருக்கிறார்.
அகதிகள் தானேன்னு கேட்கிறேன்.
பலமுறை சோ ஐயா அவர்கள் இதை பத்தி கூறியிருக்கிறார், இந்த திமுகவினுடைய நாடகங்கள்லாம் பத்தி. ஆகையினால இந்த அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து உடனடியாக அகற்றப்பட வேண்டிய அரசாங்கம். நான் திரும்பி திரும்பி ஒரே விஷயத்தை தான் சொல்லுவேன். இன்னைக்கு வந்து அதிமுக ஒருங்கிணைந்து பெண்களுடைய வாக்கை இழந்து விட்டது. ஒருங்கிணையாத அதிமுக அந்த பெண்களை வாக்குகளை பெற வேண்டும் என்றால் சின்னம்மா அவனுடைய ஒருங்கிணைப்பில் இந்த அதிமுக ஒருங்கிணைமானால் மாற்றம் தமிழகத்தில் நடக்கும்.
நிச்சயமாக
ஆகையினால வந்து நான் திரும்பி திரும்பி கேட்டுக்கொள்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு கடுமையான ஒரு தமிழகத்தினுடைய நிலைமை போய் கொண்டு இருக்குது.
டிடிஎஸ்
ஆகையினால என்னோட கோரிக்கை தான். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்களுக்கு சைக்கிள் கொடுக்குறாங்க அந்த திட்டத்தில், அது டெண்டர் விடுறாங்க.
சுருக்கம்
பீகாரில் வந்து ஒழுங்குமுறையாக ஒரு சைக்கிள் வந்து 700 ரூபாய் பிரகாரம் வந்து வாங்கி கொடுக்குறாங்க டெண்டரில். இன்னைக்கு வந்து எவ்வளோ விலை இங்கே வாங்கி கொடுக்குறாங்கன்றது ஒரு கணக்கே இல்லை.
இல்லை,
அது இல்லாமல் அந்த சைக்கிள் எல்லாம் இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, கோயம்புத்தூர் பகுதியில் மாணவர்கள் எடுத்து கொண்டு போய் வந்து 900 ரூபாய் 1000 ரூபான்னு விற்றுட்டு அதை வந்து ரீமேக்கப் பண்ணி 2000 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அங்கேருந்து ரீஃபிட்டிங் பண்ணி. இந்த அவல நிலை இந்த
பேசுவோம் பேசுவோம். அவல.